அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். இங்கே பாருங்கள், அம்மா வந்து இந்த வெங்காய காட்டில் வெங்காயத்தை எடுத்து முடிச்சிட்டான். ஒவ்வொன்றும் இருக்குது, அது காய் ஊறாமல் இருக்கிறதுனால விட்டான். இப்போ வந்து இந்த ஓரம் பரம்புறம் சுத்தம் பண்ணி அடுத்த விவசாயம் ஏற்றணும்ட்டு மிளகா நடலாம் அப்படின்ட்டு வந்து இதை செஞ்சிட்ருக்காங்க. இந்த வேலை களையை ஃபுல்லாக ஓரத்தில் இருக்க களைகள்லாம் வெட்டி சுத்தம் பண்ணிட்டுருக்காங்க. சுத்தம் பண்ணிட்டுருக்கையில அம்மா ஒரு செடியை பிடுங்குனாங்க. அது என்ன செடின்னு பார்த்தா, என்னம்மா அந்த செடி கையில் வச்சுருக்கீங்க?
நாய்.
ஞாயிறுஞ்சி செடி. ஆமாங்க, இதுதான் அந்த ஞாயிறுஞ்சி செடி. இந்த ஞாயிறுஞ்சி செடியில் என்ன மூலிகை எதுக்கு யூஸ் ஆகுன்றதை இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். இதுதான் ஞாயிறுஞ்சி செடி. இந்த செடியில் உள்ள இலைகளை பறித்து தேமல் உள்ளவங்களுக்கு அந்த தேமல் இருக்க இடத்துல நல்லா நசுக்கி அப்படியே கையில் நசுக்கி அப்படியே தேய்ச்சிட்டு கொஞ்ச நேரம் கழித்து ஒரு வாரம் இப்படி தேய்ச்சி குளிக்கிறதுக்கு முன்னாடி தேய்ச்சிட்டு நீங்கள் குளிச்சிங்களாக்கும் அந்த தேமல் போயிருமுங்க. இதில் அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குங்க. யாருக்குமே தெரியறதில்ல இந்த செடியை பற்றி. இயற்கையாக அந்த மூலிகைலாம் எங்கன பார்த்தாலும் எல்லா பேருமே பார்த்துருப்பீங்க. ஊர்காட்டில் எல்லா பகுதியிலையும் கிடைக்கும், எல்லா பேருமே பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக. ஆனால் அந்த செடி எங்கே வேண்டாலும் கிடைக்கும். நீங்கள் இந்த தேமலுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் அப்படின்ட்டு சொல்லிட்டு போய் கடையில் உள்ள மெடிக்கலில் தான் வாங்குறீங்க, சோப்பாக வாங்குறீங்க, இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறீங்க. இந்த செடியை ஒரு வாட்டி நீங்கள் தேய்ச்சி குளிங்க. குளிச்சுட்டு தேமல் எப்படி போகுதுன்றதை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.